இந்த கார்த்திகை மாதம் நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து மாலை போட்டு கடவுளை நாம் போய் பார்க்குறோம். இதை எதற்காக பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம உடம்பு அடிக்ட் ஆயிருச்சுன்னா அதை விடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை மேற்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த மாலை போடுறது. அப்படின்னா என்னன்னா, இப்போ நான் க ஒரு கயிறு கட்டியிருக்கேன் இல்லையா, உண்மையாலுமே இப்போ தாலின்னு ஒன்று கழுத்தில் கட்டுறோம். நீங்கள் வந்து இவங்களுக்கு மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு முடிச்சு தான் போடுறோம். ஆனால் அதுக்கு நம்ம ஒரு மதி மதிப்பு கொடுக்குறோம். அது இல்லைன்னா அது இல்லைனாலுமே அவங்க அதே வாழ்க்கை தான் வாழ போகிறாங்க. ஆனால் ஒரு சம்பிரதாயத்தின் பேரில் ஒரு கையில் ஒரு கழுத்தில் ஒரு கயிறு கட்டுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய உறுதியான தன்மையை குறிக்கும். அதனால தான் இந்த குடிப்பழக்கத்திலிருந்து விடுறா அப்படிங்கிறவங்களுக்கு முனியப்பன் கோயிலில் வந்து கயிறு கட்டுவாங்க. இந்த கயிறு கட்டுறதுன்னு என்னன்னா, இதை பார்க்கும்போதெல்லாம் இல்லை, இதை நான் கடவுளுக்காக விரதம் இருக்கேன், நான் என் ரூல்ஸை வந்து மீற மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் வந்து அதில் நிலைச்சு இருக்கிறதுக்கு தான். திருமணமும் இப்படி தான் ஆரம்பிச்சது. இப்போ நீங்கள் மாலை போட்டால் என்ன பண்ணணும்னா, முதல்ல இந்த இன்ஸ்டண்ட்டாக மூணு நாளையில் மாலை போடுறது, அஞ்சு நாளில் மலைக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. மினிமமே இருபத்தி ஒரு நாளாவது நீங்கள் இருக்கணும். மேக்சிமம் நாற்பத்தி ஒரு நாள் கட்டாயம். நாற்பத்தி ஒரு நாள் கட்டாயம். நாற்பத்தி ஒரு நாள் போட முடியாதவங்க நீங்கள் இந்த விரதமே நீங்கள் மேற்கொள்ளவே வேண்டாம் என்ன கேட்டால். ஏன்னா நீங்களே தப்பு பண்ணிட்டு ஐயப்ப மலைக்கும் போனேங்க, பட் ஒன்றும் நடக்கலைங்க. முருகனுக்கு மாலை போட்டேங்க, கார்த்திகையில் போட்டேன், சஷ்டியில் தான் மாலை போட்டேன், கிருத்திகை நட்சத்திரத்தில் போட்டேன், சுவாதி நட்சத்திரத்தில் போட்டேன், விசாகமில் போட்டேன், ஆனால் ஒன்றுமே நடக்கலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பு இவங்க மேலே. போகணுமே, அவங்க போனாங்க, அவங்க நடந்துருச்சு, இப்போ நானும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இவங்களுக்கும் கடவுளுக்கும் எந்த உறவுமே இல்லை. அவன் போனான்னு இவன் போனான், அவ்வளோதான். கடவுள்கிட்ட அப்படிலாம் இருக்கக்கூடாது. நாற்பத்தி ஒரு நாள் நான் உனக்காக இதெல்லாம் தியாகம் பண்ணுறேன். நாற்பத்தி ஒரு நாள் கழித்து ஒரு ஆண் மாலை போட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை நீங்கள் பார்த்தீங்கனாலே தாடியெல்லாம் முளைச்சிருக்கும், டை அடிக்கிற பழக்கம் இல்லைங்கிறங்காட்டி முடியெல்லாம் நரைச்சிருக்கும், எதுவுமே பண்ணாமல் கிட்டத்தட்ட ஒரு சாமியார் மாதிரி அவர் இருப்பார். திட்டவும் முடியாது, மாலை போட்டிருக்காரு இல்லையா, வீட்டில் கோபமும் படக்கூடாது. அப்படியே ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டா சாமி சரணம்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஓரமாக போயிட்டே இருப்பார். ஏன் இந்த மாலை மட்டும் சில பேர் கோபத்தில் வரும், இந்த மாலை மட்டும் என் கழுத்தில் இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறதே வேற. அப்போ உங்களை ஒன்று தடுக்குது இல்லையா, கோபப்படக்கூடாது, மலைக்கு போயிட்டு வந்து உன்னை நான் பேசிக்கிறேன். அப்போ என்னன்னா, ஒரு நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு ஒரு விஷயம், அதுதான் கடவுள். இது மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறதே வேற. ஆ இந்த எண்ணம் தான் கடவுள். உங்களை யார் கண்ட்ரோல் பண்ணி நல்ல ஒழுக்கமான விஷயத்துக்குள்ள உங்களை வச்சிருக்காங்களோ அது கடவுள். இப்போ இதுக்காக நாற்பத்தி ஒரு நாள் நீங்கள் கட்டாயம் போடணும். உங்களுடைய சுய விருப்பு வெறுப்புகளின்படி இந்த நாட்களில் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. போதை வஸ்துக்கள் எதுவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. வார்த்தைகள் கூட நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவுல கூட கவனமாக இருக்கணும். வெளியே போய் எங்கேயுமே சாப்பிடக்கூடாது. அசுத்தமான பிறர் சாப்பிட்ட எதுவும் எச்சில் பதார்த்தங்கள் நீங்கள் சாப்பிடக்கூடாது. வாழை இலையில தான் சாப்பிடணும். பிறர் பசியை உணரணும் அப்படிங்கிறதுக்கு தான் விரதம் அப்படின்னு ஒன்றே எல்லா மதங்கள்லையுமே இருக்குது.
இன்றைக்கி நான் விரதம் இருக்கேன். இப்போ நான் பசியில் தான் பேசிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா இந்த பசினா என்ன அப்படின்னு தெரியணும். விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கேன்சர் வியாதியே வராது. இந்த கேன்சர் அப்படிங்கிற செல்லுக்கு அதிகப்படியான உணவு தேவைப்படும். அதுக்கு பேர் தான் கேன்சர். கேன்சர் யாருக்கு உருவாகும்னா, எக்ஸ்ட்ராவாக இந்த உடம்புல கொழுப்பு சேர்ந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, அவங்களுக்கு உடம்புல உருவாகக்கூடிய ஒரு செல் தான். ஏன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கொழுப்பு, எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் சாப்பிட்றதுக்கு இங்கே ஒரு ஆள் வேணும். அந்த ஆள் உருவாகிட்டார் அப்படின்னா அவருக்கு அழிவில்லை. அந்த ஆள் உருவாகி முதல்ல இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் சாப்பிடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் அத்தியாவசியம்னு வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா, அதையும் சாப்பிடுவார். அதனால தான் அது எல்லாத்தையும் சாப்பிட்டு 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 கடைசியத்தில் உங்கள் உடலையே சாப்பிட ஆரம்பிச்சிடும். நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா அவர் முதல்ல அவர் தான் சாவார். உதாரணத்துக்கு மற்ற செல்கள்லாம் ரெண்டு இட்லி சாப்பிடுதுன்னா இந்த கேன்சர் செல் இருபது இட்லி சாப்பிடும். அப்போ உணவு பற்றாக்குறைன்னு வந்துச்சுன்னா முதல்ல அந்த கேன்சர் செல்லு தான் சாவும். விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கேன்சர் வியாதியே வராது. இப்போ நான் இங்கே இந்த இடத்துக்கு வீட்டில் குடியிருக்கேன், பக்கத்தில் மாற்றிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பைக்கில் டெய்லியும் எந்த வழியாக போகணும் அதே வழியில தான் அந்த பழைய வீட்டுக்கே போயிடுவேன். இப்படி நீங்களும் பண்ணியிருப்பீங்க. நம்ம ஸ்கூல் படித்தோம், இந்த கிளாஸில் படிச்சுட்டு இருந்தோம், பாஸ் ஆகி அந்த கிளாஸ் போயிட்டா கூட மீண்டும் ஒரு நாள் மறதியில் பழைய கிளாஸுக்கே நம்ம போயிடுவோம். ஏன் அப்படின்னா ரெகுலராக பண்ணி பண்ணி இது என் மெமரியில் பதிஞ்சிருச்சு. அப்போ நீங்கள் மாலை போட்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்களா நாற்பத்தோரு நாள், இது உங்கள் மெமரியில் பதிஞ்சிரும். இந்த விருப்பு வெறுப்புன்னு கோபம் வராது. சாமின்னு வாங்க போங்கன்னு மரியாதையாக பேசிடுவீங்க. நல்ல சாப்பாடு, உடம்புல வந்து ஒரு மறுசுழற்சி ஏற்படுறதுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. டீயோ போதை வஸ்துக்களோ எதுவுமே உள்ளே போகலை. உடம்பு வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. படுத்த இடத்துல உங்களுக்கு தூக்கம் வந்துச்சு, மலைக்கு போனீங்க, ஒரு சுத்தமான காற்றை சுவாசிச்சிங்க. கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு நாற்பத்தோரு நாள் தொடர்ந்து இருந்துச்சு. நாற்பத்தி ஒரு நாள் கடவுளோடய நீங்கள் ஒன்றி இருந்தீங்க. எந்திரிக்கும் போது, சாப்பிடும்போது, படுக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாமியோடய உறவாடிட்டு இருந்தீங்க. அப்போ வெளி உலகத்திலிருந்து உங்களுக்கு கனெக்ஷன் கட்டாச்சு. இப்படி ஒரு பக்தி நிறைந்த வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. உங்கள் பணம் சேவிங்ஸ் ஆகும். லைஃப் லாங் மாலை போட்டால் கூட என்ன கேட்டால் தப்பு இல்லை. என்ன குடும்பஸ்தர்களுக்கு மட்டும்தான் இது கொஞ்சம். அதனால நான் சொல்கிறேன், மாலை கண்டிப்பாக நீங்கள் போடணும். அதுவும் நாற்பத்தி ஒரு நாள். இதை போட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த மாதிரி இந்த வழிமுறைகள் எல்லாம் பின்பற்றுனீங்கன்னா குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட்டலாம். கேன்சர் வியாதி சரியாயிரும், கடன் பிரச்சனை தீந்துடும். அத்தியாவசியமான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. அனாவசியமான பொருட்கள் வாங்க வேண்டிய அந்த செலவினங்கள் கண்டிப்பாக குறையும். கோபம் குறையும், சண்டைகள் குறையும், எல்லாமே சமாதானம் ஆயிரும். நீங்கள் மாலை போட்டிருந்தாலும் ஊரில் உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்குது இல்லையா? நீங்கள் மாலை போட்டுட்டு கடையில் நின்று தம் அடிக்க முடியாது, பார்க்குறவன் கேட்பான். இன்றைக்கி தம் அடித்தாலே தப்பு இல்லைன்னு ஆகிறாங்க. அப்போ இது எதனாலனா இன்ஸ்டன்ட் சாமிகள். மூணே நாள், மூணு நாளில் மாலைக்கு போட்டு நான் போயிட்டு வந்துடுறேன். அப்படி உன்னை அந்த கடவுள் வர சொன்னாரா? இல்லவே இல்லை. இது கடவுளுக்கு நீ போகிறதுனால அந்த கடவுள் ஏதாவது பெரிய ஆள் ஆக போகிறாரா? அப்படி ஒன்றுமே இல்லை.
நீ ஓ வாழ்க்கை நல்லா இருக்கணும், உனக்கு குழந்தை பிறக்கணும், இந்த கடன் பிரச்சனைலேருந்து தீர்க்கணும், ஓன் பிரச்சனைக்காக நீ மாலை போட்டு சாமியை போய் பார்க்குறிய ஒழிய, நீ மாலை போடுறதுனால தான் அவருக்கு மாலை வந்து குமியுது கிடையவே கிடையாது. அவருக்கு எந்த மகிமையும் உன்னால அங்கே நிற்கிறதே கிடையாது. அவர் அவர் செல்வாக்கில் இருந்துக்கிட்டே தான் இருப்பார். அதனால இந்த அர்ஜென்ட்டாக போய் பார்த்துட்டு வர்றதை விட்டுட்டு இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தி ஒரு நாள், நாற்பத்தி எட்டு நாள் முருகனுக்கு நீங்கள் இருந்தாலும் சரி, ஒரு மண்டலம் இருக்கிறது மிகச் சரியான முறை. இதெல்லாம் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே டோட்டலாக மாறும். இதன் பிறகு உங்கள் மனசு மாறும், புத்துணர்ச்சியாகவும் மீண்டும் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் பண்ணி பாருங்கள் ரெகுலராக. நான் நாற்பத்தி ஒரு நாள் நீங்கள் இப்போ நமக்குள்ள ஒரு கேள்வி இருந்தில்லை, இது நாற்பத்தொரு நாள் பண்ணால் என் உடம்புல அவ்வளோ பெரிய மாற்றம் நடக்குமா அப்படின்னு. நாற்பத்தி ஒரு நாள் நான் உங்களுக்கு சோறே போடலைன்னா, நாற்பத்தி ஒரு நாள் உங்களுக்கு வெறும் தண்ணி மட்டுமே கொடுக்குறேன்னா, நாற்பத்தி ஒரு நாள் உங்களுக்கு மூணு வேளையுமே நான்வெஜ்ஜாகவே போடுறேன். அப்போ நாற்பத்தி ஒரு நாள் உங்களுக்கு வெறும் சுகராகவே நான் கொடுக்குறேன் அப்படின்னா, அப்போ கண்டு அப்படி எங்க நாற்பத்தொரு நாள் சாப்பிட்டா என்னங்க ஆகுறது தோணுது இல்லையா? அவ்வளோதான் நடக்கும். அப்போ எந்த விஷயத்தையும் நீங்கள் நாற்பத்தோரு நாள் நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது உடம்புல மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த மாற்றம் தான் உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்து உத்வேகமாகவே மாறும். மாலை போடுங்க, சபரிமலையாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற கோவிலாக இருக்கட்டும், எங்கேனாலும் போயிட்டு வாங்க. அந்த சீதோசன நிலைக்கு பழகுங்க. வெறுங்காலில் நடந்து பழகுங்க. செவ்வாய் தோஷமே குறையும். செவ்வாய்னா மண். இந்த மண்ணுக்கும் மனுஷனுக்கான ஒரு கேப் உருவாக்குறத உங்கள் செருப்பு. செருப்பு இல்லாமல் நடங்க, ரத்த ஓட்டம் வந்து சீராகும். இப்பெல்லாம் நடந்துச்சுன்னா இந்த கிரிப்னஸ் கிடைக்கும். நீங்கள் மாலை போடுற விரதம் இருக்கு இல்லையா, செருப்பு போடாமல் இருந்தீங்கனாலே உங்கள் காலில் அந்த கிரிப்பு நடக்கும், கிரிப்னஸ் கிடைக்கும். அந்த கிரிப்னஸ் தான் மலை மேலே உங்களுக்கு கால் சறுக்காமல் பார்த்துக்கும். நீங்கள் தலைவாணி இல்லாமல் பெட்ஷீட் இல்லாமல் இங்கே படுத்தீங்கன்னா தான் அந்த கடுங்குளிரை உங்களால் இங்கே தாங்க முடியும். நீங்கள் இங்கே சுத்தபத்தமாக சாப்பிட்டீங்கன்னா அங்கே எந்த வியாதியும் உங்களுக்கு வராது. உங்களோட உடல் தூய்மையானதாக மாறும். நீங்கள் எங்கே வேணாலும் படுத்து தூங்கி பழகிட்டீங்கன்னா, ஏன்னா அங்கே போய் நீங்கள் பெட்டு கேட்க மாட்டீங்க, அங்கே நீங்கள் ஒரு பாறை மேலே தான் படுத்து தூங்கிட்டு இருக்கணும். அதனால அதுக்கு உங்கள் உடல் இங்கே வந்து பழக்கப்பட்டு இருக்கும். இங் அங்கே என்னென்னலாம் இருக்குதோ அதுக்கு இந்த உடலை பழ பழக்கப்படுத்தியே இங்கே வச்சுருப்போம். இப்போ நீங்கள் மலைக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த டயர்டும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. வாழ்வாங்க நீங்கள் வாழ முடியும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். நூறு சதவீதம் கடவுளுடைய அருள் கிடைக்கும். உங்கள் வேண்டுதல் நூறு சதவீதம் நிறைவேறும். kelakkiyarsiddhar நமோ நம.